ஒரே தேசம் ஒரே மொழி, ஒரே தேசம் ஒரே பண்பாடு, ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு என்றெல்லாம் கொண்டு வருகிறார்கள். அதே போல ஒரே தேசம் ஒரே தேர்வு முறை என்று சொல்லி ஒரே நுழைவுத் தேர்வு முறையை கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கும் தாங்களே நுழைவுத் தேர்வை நடத்துவோம், தாங்களே மாணவர் சேர்க்கை நடத்துவோம் என்று கூறி வருகிறார்கள். அதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். இது மாநில உரிமைகளுக்கு எதிரானது, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு எதிரான நடவடிக்கையாகும். எனவே bjp யுடைய இந்த நோக்கம் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் உடைய இந்த நோக்கம் தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது, பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. எனவே இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக அறிவித்துவிட்டு அதற்கு ஏற்ப பல்வேறு மாற்றங்களை செய்ய வேண்டும், மொழிவாரி மாநிலங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். எனவே அதற்கு ஏற்பத்தான் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவ இடங்கள் உட்பட அனைத்து இடங்களுக்கும் தாங்களே மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும், தாங்களே நுழைவுத் தேர்வு நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைகளை பறிக்கின்றன, தேர்வுகளை மையப்படுத்துகின்றன என்பதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது மட்டுமல்லாமல் நுழைவுத் தேர்வுகளை மருத்துவ நடத்துவது மட்டுமல்லாமல் மாநில அரசுகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இளநிலை, முதுநிலை உள்ளிட்ட அனைத்து மருத்துவ படிப்புகளுக்கும் தாங்களே நேரடியாக கவுன்சிலிங் நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்துவோம் என்று சொல்லியும் ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது, தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. அப்போ என்ன நோக்கம்னாக்க, மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள எண்பத்தைந்து விழுக்காடு எம்பிபிஎஸ் இடங்களுக்கும் பிடிஎஸ் இடங்களுக்குமே ஒன்றிய அரசாங்கமே கவுன்சிலிங் நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்தக்கூடிய வகையில் அவங்க முயற்சி செய்கிறாங்க. அதற்கான சுற்றறிக்கையை கடந்த ஆண்டு வெளியிட்டார்கள். எனவே அவர் நோக்கம் தெளிவாகிறது. நாடு முழுவதும் தேர்வு மூலமாகவும் ஒன்றிய அரசு மாநில அரசுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும். அதே போலவே கவுன்சிலிங் மற்றும் மாணவர் சேர்க்கையின் மூலமாகவும் மாநில அரசுடைய ஒட்டுமொத்த மருத்துவ படிப்பு இடங்களையும் பல் படிப்பு உட்பட அனைத்து படிப்பு இடங்களையும் ஒன்றிய அரசாங்கம் கைப்பற்ற வேண்டும் என சூழ்ச்சி செய்கிறது. எனவே தான் தேர்வை நடத்துகிறார்கள். எனவே நாடு முழுவதும் ஒற்றை தேர்வு என்கிற பொழுது ஏராளமான பல லட்சம் பேர் எழுதக்கூடிய சூழல் இருக்கிறது. பல லட்சம் பேர் எழுதக்கூடிய தேர்வை நியாயமான முறையில், நேர்மையான முறையில், வெளிப்படைத்தன்மையோட முறையில் நடத்தக்கூடிய திறமை ஒன்றிய அரசுகிட்ட இல்லை, NDA இல்லை. அதனால் பல்வேறு இடங்களில் வந்து கொசு வினாத்தாள் கசிவு நடைபெறுகிறது, ஆள்மாறாட்டம் நடைபெறுகிறது, முறைகேடு நடை நடைபெறுகிறது. எனவே அதுக்கு அடிப்படையான காரணம் ஒரே தேசம் ஒரே தேர்வு முறை என்பதுதான். எனவே இந்த கொள்கையை கைவிட்டுவிட்டு, இந்த தவறான கோட்பாட்டை கைவிட்டுவிட்டு ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவ இடங்களுக்கு மாநில அரசாங்கங்களுமே தேர்வுகளை நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதுதான் மாநில உரிமைகளுக்கும் உகந்ததாக இருக்கும், கூட்டாட்சி கோட்பாட்டுக்காக கோட்பாட்டிற்கும் உகந்ததாக இருக்கும் என நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இளநிலை மருத்துவக் கல்வியில் தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு நீட் நுழைவுத் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எங்களுடைய சங்கம் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றது. எனவே இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மக்களவையில் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளார்கள். நாற்பது உறுப்பினர்கள் புதுச்சேரியை சேர்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த நமது நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டு மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு மாநில அரசுகளே மாணவர் சேர்க்கை நடத்துவதற்கான திருத்தத்தை தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் கொண்டு வருவதற்கு குரல் எழுப்ப வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதன் காரணமாக ஏராளமான அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்வியிலும் பல் மருத்துவக் கல்வியிலும் படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இது மனமாற வரவேற்கத்தக்கது. இந்த ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை பத்து விழுக்காடாக உயர்த்துவதற்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போலவே அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தனியாக மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டையும் ஒன்று தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டு அடிப்படையில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு தனியாக ஒரு விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்குவதோடு ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் மருத்துவக் கல்வியை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பில் வழங்குவதைப் போல இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் என எங்களுடைய சங்கம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றது.
சார் சார் இப்போ இந்த இப்போ லாஸ்ட் நைட்ல கடைசி நிமிஷத்துல என்ன ரீசனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். தமிழ்
ஏன்னா ஏழு வருஷம் நம்ம கடந்து வந்துட்டோம் அந்த நீட்ல, போத் யூஜி அண்ட் பிஜி. இப்போ இப்படி ஒரு நீட் தேர்வு ஏன் லாஸ்ட் மினிட்ல அந்த கேன்சலேஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்னன்னா, அதுதான் சொன்னதில் அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு. அதாவது தேசிய தேர்வு முகமை ஒரு நேர்மையான அமைப்பு என்று சொல்லி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க. எனவே வந்து ஒரு ஒரு நீட்டு யூஜிக்கு எதிராக அந்த முறைகேடு நடைபெற்றதுக்கு எதிராக நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய கடுமையான போராட்டங்களிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட முயற்சியை இந்த ஒன்றிய அரசாங்கம் எடுத்திருக்கிறது நாங்கள் கருதுகிறோம். எனவே இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
இல்ல பிஜி யூஜி மாதிரி பிஜிலையும் ஏதாவது முறைகேடு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்னும் இதே வரல, தேர்வே நடக்கல.
ஆ இல்ல அதுக்கு முன்னாடி ஏன்னா நேத்து தான் அவரையும் மாத்திருக்காங்க.
தேர்வு நடந்தாலும் நீங்கள் முறைகேடு நடக்குதுன்னு சொல்ல முடியும்.
ம் நெட்டு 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 கேன்சல் பண்ணாங்க.
இல்லை, மா தே அதாவது தேர்வு மாற்று அந்த தலைவரை மாற்றி என்டிஏவுடைய தலைவரை மாற்றி இருக்கிறார்கள். அதில் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால் மாற்றங்கள் வருதானே. என்டிஏல மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அது ஊழலற்ற அமைப்பாக மாற்றப்பட வேண்டும், நேர்மையான அமைப்பாக மாற்றப்பட வேண்டும், வெளிப்படைத்தன்மை உள்ள அமைப்பாக NDA மாற்றப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இப்பொழுது சில மாற்றங்களை செய்திருப்பதன் காரணமாகவே அந்த NDA என்ற அமைப்பு நேர்மையான அமைப்பாக மாறிவிடும் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கமே ஊழல் மிகுந்த அமை அரசாக இருக்கிறது. ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களுமே ஊழல் மிகுந்த அமைப்புகளாக மாறிவிட்டன. அவை அனைத்துமே ஏதோ bjp யோட கிளைகள் மாதிரி மாறிவிட்டன. அது இடியாக இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இல்லை வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ bjp யோட கிளை அமைப்புகள் மாதிரி மாறிவிட்டன. ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய அனைத்தையும் அவை செய்கின்றன. எனவே அதை போலவே தான் NDA மாறி இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு ஊழல் மிகுந்த ஒரு அரசாக இருக்கின்ற பொழுது என்டிஏல மாற்றங்கள் செய்தாலும் கூட அது நேர்மையான அமைப்பாக வெளிப்படைத்தன்மையோட அமைப்பாக இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காலந்தோறும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதே போல் இன்றைக்கு மிக முக்கியமான மருத்துவர்களில் இருக்கக்கூடிய மற்றொரு பிரச்சனை, தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன, நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. இவற்றிலும் மாணவர் சேர்க்கை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இளநிலை மருத்துவக் கல்லூரி, அதாவது AIIMS, JIPMER, all India quota, இராணுவ மருத்துவக் கல்லூரி, நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களுக்கு ஒரு நுழைவுத் தேர்வை நடத்த வேண்டிய கட்டாயம் அவசியம் ஒன்றிய அரசுக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் எய்ம்ஸ், ஜிப்மர் போன்ற கல்வி நிறுவனங்களுக்கும் ஆல் இந்தியா கோட்டாவிற்கும் ப்ளஸ் டூ அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்த முடியாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.